ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன், கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் எஜுகேஷன் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் அந்த ஃபீல்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய கல்வி நல்லாயிருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடியில், ஹையர் எஜுகேஷனில் கான் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா நார்மலாக இருக்குது. ஸோ ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எதிர்பாராத பயணம் இருக்குது, அது உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நான் அஃபேரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே இந்த வாரம் நார்மலாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், புதன் உங்கள் இடத்துல இருக்கனால ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற எண்ணம், சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதையும் எதிர்பார்த்து காத்துட்ருக்காதீங்க. உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் உங்களுடைய கடமையை மட்டும் செஞ்சிட்டே வாங்க. பெருசாக இன்னும் வேலையில் இல்லை. சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் சுமாராக இருக்குது. ஸோ உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அதிகமாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவார்கள். உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆக ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை உண்டு. ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறவங்கெல்லாம் கவனமாக போயிட்டு வாங்க. இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கே சிவ தரிசனமும் பண்ணிட்டு வாங்க.